அன்பு நண்பர்களே, வணக்கம். பல இடங்களிலே வாஸ்து பார்ப்பதற்காக, ஆய்வு செய்வதற்காக வீடுகளுக்கு சென்று பார்க்கும்போது அங்கே இருப்பவர்கள் தவறாமல் சொல்கின்ற ஒரு வாதம், நாங்கள் நன்றாக இருந்தோம் இதுவரை, எங்கள் தாத்தா நன்றாக இருந்தார் எப்போதும், எங்கள் அப்பா நன்றாக இருந்தார், இப்போதான் இப்போதான் என்ற ஒரு வாதத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு யாருமே காரணம் அல்ல, அவங்க மக்கள் காரணம், மகன் காரணம், பேரன் காரணம் என்றெல்லாம் ஒரு குற்றத்தை உருவாக்குகிறார்கள். அது அல்ல உண்மை. பூமி அமைப்பிலே நம்முடைய வீடு மாறாமல் இருந்தாலும் கூட பூமியுடைய அமைப்பிலே மாறி வருகின்ற மாற்றங்கள், வாய்க்கால் வரலாம், மின் கம்பங்கள் வரலாம், மரங்கள் உருவாகலாம், மரங்கள் வெட்டப்படலாம். இப்படியெல்லாம் சில மாற்றங்கள் ஏற்படும் போது அது வீட்டுக்கு தாக்குதலாக அமைகிறது. ஏன் இப்போ சமீப காலமாக எல்லா பெரும்பாலான நகரங்களிலே புதிய சாலை அமைப்பை, மேல்மட்ட சாலை அமைத்துக் கொண்டு வருகிறார்கள். அப்படி அமைக்கின்ற போது பாலங்கள் அமைக்கின்றார்கள். பாலத்துக்கு மேல்புறம் இருக்கிற வீடுகள் சற்று சுணங்குவதும், கீழ்ப்புறம் இருக்கிற வீடுகள் சற்று பெருமை பெறுவதும் வேகம் பெறுவதும் இயல்பான ஒன்றுதான். அதுபோலவே சாலை மேடாக அமையுமானாலும் அதுவும் கூட வீட்டுடைய தாக்கத்தை மாற்றி தரும். கிழக்கு கிழக்கு வடக்கு பார்த்த வீடுகள் சாலை உயரத்தால் சங்கடப்படுவதும், மேற்கு தெற்கு பார்த்த வீடுகள் சாலை உயரத்தால் சிறப்படைவதும் பொது விதி, இயல்பு விதி. இதை நீங்கள் உணர்ந்து கொண்டு உங்களிடத்திலே வருகின்ற சுற்றுமா சுற்றுச்சூழல் மாறுபாடுகளை உணர்ந்து அதற்கேற்ற மாற்றங்களை நாம் செய்து கொள்ள வேண்டிய தவிர எப்போதும் நன்றாக இருந்தது என்று கூறி நம்மை நாம் வீண்படுத்திக் கொள்ள வேண்டாம். கவனமாக இருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.